கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் இரண்டாவது வாரம் வெள்ளிக்கிழமை. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, அருளும் இரக்கமும் சிறந்தோடுகின்ற இயேசுவின் அற்புதமான இதயத்திலிருந்து பொங்கி வழிகின்ற ஆசி மிகுந்த கிருபைகள் இந்த நாள் முழுவதும் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் நிறைத்து உங்களை பாதுகாத்து வழி நடத்துவதாக. இயேசுவின் அற்புதமான அன்பின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன், உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகிலே நாம் நிறைவோடு வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். கடவுள் நம்மை விரும்பி அழைத்திருக்கின்றார். எதற்காக? அவரோடு இருக்க, அவரிலே இணைந்து வாழ, அவர் தருகின்ற அதிகாரத்தையும் ஆற்றலையும் பெற்றுக்கொண்டு சாத்தானின் சோதனைகளை வென்றெடுத்து சாத்தானின் கொடுக்கை முறித்தெறிந்து இந்த நாள் முழுவதும் இறைவனை மகனாய் மகளாய் இறைப்புகழ் பாடி இன்புற்று இருக்க, இத்தகைய அருள் பெற்ற ஆசி பெற்ற அழைப்பை பெற்றிருக்கின்ற நாம் இந்த நாள் முழுவதும் இயேசுவின் கரங்களில் தவழ்கின்ற பிள்ளைகளாய் இருப்போம். இயேசு தருகின்ற ஆற்றலை பெற்றுக்கொண்டவர்களாய் சாத்தானையும் அதனுடைய எல்லா அந்தகார சக்திகளையும் துரத்தி எடுப்போம். சோம்பல் அசடைத்தனங்கள் அனைத்தையும் வென்றெடுத்து சுறுசுறுப்போடு இறைப்புகழ் வாடுகின்ற பிள்ளைகளாக இருப்போம். அன்பு சொந்தங்களே, தாவீது பல்வேறு நற்குணங்களை தன்னிலே கொண்டவராக இருந்தார். ஆண்டவன் ஆவியின் அபிஷேகம் பெற்றவராக இருந்தார். ஆண்டவன் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவராக இருந்தார். நம்பிக்கை வாழ்வாக்க மாற்றியவராக இருந்தார். கடவுளோடு உடன் நடப்பவராக இருந்தார். ஒவ்வொரு செயல்களும் கடவுளோடு உரையாடி தன் வாழ்வின் வழிகளை அறிந்து கொள்பவராக இருந்தார். இப்படி பல்வேறு நன்மைகளை தன்னிலே கொண்டிருந்த தாவீதிடம் காணப்பட்ட மற்றொரு அற்புதமான குணம் பகைவர்களை அன்பு செய்வது, பகைவர்களை மன்னிப்பது. மத்தேயு நற்செய்தி ஐந்து முப்பத்தி எட்டிலே படிக்கின்ற பொழுது தீமை செய்தவர்களை எதிர்க்க வேண்டாம் என்று இயேசு சொல்லுவார். தொடர்ந்து வருகின்ற வரிகளிலே இயேசு இவ்வாறு சொல்லுவார், உங்களை உங்கள் பகைவர்களை அன்பு செய்யுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக ஜெபியுங்கள் என்று சொல்லுவார். இப்படி சொன்ன இயேசு தான் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது லூக்கா புத்தகம் இருபத்தி மூன்று முப்பத்தி நான்குல, தந்தையே இவர்களை மன்னியும், இவர்கள் அறியாது செய்கின்ற சொல்லி தன்னை துன்புறுத்தியவர்களுக்காக மன்னித்து அவர்களை அன்பின் வெளிப்பாடை வெளிப்படுத்தினார். இதை கண்டவுடன் நூற்றுவ தலைவன் சொன்ன வார்த்தை, இவர் உண்மையிலேயே இறைமகன் என்று சொல்லி. இந்த வார்த்தைகளை கேட்டவுடன் அவருடைய வலது பக்கத்தில் இருந்த நல்ல கள்வனை நோக்கி மன்றாடுகிறான், நீ ஆட்சியுரிமையோடு பெற்று வருகின்ற பொழுது என்னையும் நினைவு கூறும் என்று சொல்லி.
பகைவர்களை அன்பு செய்கின்ற பொழுது இறை ஆசி நம்மோடு இருக்கின்ற மனிதர்களிலே கடந்து போகும் என்பதற்கு இது ஒரு உதாரணமாக அமைந்திருக்கின்றது. பவுலடியார் சொல்லுகின்ற பொழுது ரோமர் புத்தகம் பனிரெண்டில், உங்களை துன்புறுத்துவோருக்கு ஆசி கூறுங்கள், சபிக்காதீர்கள் என்று சொல்லுவார். பனிரெண்டு பதினேழுல, தீமைக்கு பதில் தீமை செய்யாதீர்கள், தீமையை உங்கள் நற்செயல்களால் நன்மைகளால் வெல்லுங்கள் என்று சொல்லுவார். நம் வாழ்விலே நமக்கு எதிராக பகைமையும் வெறுப்பையும் காட்டுகின்ற மனிதர்களுக்கு இரண்டு விதங்களிலே நாம் அதை எதிர்கொள்ளலாம். ஒன்று, பகைமைக்கு பதிலாக பகைமையை காட்டுவதாவது பல்லுக்கு பல் கண்ணுக்கு கண் என்கின்ற அந்த ஒரு உலகத்தினுடைய நியதி. மற்றொன்று, உங்களை துன்புறுத்துவோரை பொறுத்து கொள்வது, ஏற்றுக்கொள்வது, அன்பு செய்வது, அங்கீகரிப்பது, அவர்களுக்கு முடிந்த நன்மைகளை செய்வது. இதன் வழியாக அவர்கள் வாழ்விலே மேன்மையை காணச் செய்ய முடியும். தன் தவறுகளிலும் திருந்துவதற்கு அவருக்கு வழிகாட்ட நமக்கு துணையாக இருக்கும். அதைத்தான் வள்ளுவர் சொல்கின்ற பொழுது, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவர் என்று சொல்லுவார். நமக்கு தீமை செய்தவர்களுக்கு தீமை செய்வதை பதிலாக அவருக்கு நன்மை செய்கின்ற பொழுது அவர்கள் தான் செய்த தீமையை குறித்து வெட்கப்படுவார்கள் என்கின்ற அர்த்தத்தில். அதைத்தான் இன்றைய முதல் வாசகத்தில் தாவீது செய்கின்றார். தாவீது நல்லதை தான் செய்தார். சவுலும் இஸ்ரேல் மக்களும் அடிமைத்தனத்தில் சென்று விடாமல் இருக்க அவர்களுக்கு சவால் விட்ட ஒரு பிலிஸ்தீனிடம் தன் உயிரை பணயம் வைத்து போராடி இஸ்ரேல் மக்களுக்கும் சவுலுக்கும் வெற்றி பெற்றுக் கொடுத்தார். ஆனால் பொறாமை மிகுதியினாலே சவுல் தாவீதை கொலை செய்ய முற்படுகின்ற பொழுது அவன் தப்பியோடிய தாவீதிற்கு சவுலை கொல்வதற்கான வாய்ப்பு கிடைக்கின்றது. அவர் ஒளிந்து கொண்டிருக்கின்ற குகையிலேயே சவுலும் தன்னுடைய காலை கடனை முடிப்பதற்காக வருகின்றார். அப்பொழுது அவனோடு இருந்த தாவீதோடு இருந்த படை வீரர்கள் சொல்லுகின்றார்கள், இதோ எதிரியை கடவுள் கையிலே ஒப்படைத்திருக்கின்றார், இதை விட ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்காது, அவரை கொலை செய்து விடு என்று சொல்லி. அப்பொழுது தாவீது சொல்கின்ற வார்த்தை, அருள் பொழிவு செய்தவர் மேல் கை வைக்காதீர்கள் என்று சொல்லி, நான் தானும் கை வைக்காமல் தன்னோடு இருந்த மனிதர்களும் அவருக்கு தீங்கு இழைக்காமல் சவுலை பாதுகாக்கின்றார். தன்னுடைய பகைவர்களை அன்பு செய்கின்ற, அவர்களை நேசிக்கின்ற நல்ல குணம் தாவீதிடம் இருந்தது. அன்பு சொந்தங்களே, இது ஒரு முறை அல்ல. இரண்டு சாமுவேல் புத்தகம் பதினாறாம் அதிகாரத்தை படிக்கின்ற பொழுது தாவீது தப்பி ஓடுகின்ற பொழுது, தன் மகனிடமிருந்து தப்பி ஓடுகின்ற பொழுது சிமெயி என்கின்ற ஒரு மனிதன், சவுல் குடும்பத்தை சார்ந்தவன் வந்து அவனை செத்த நாய் என்று சொல்லி, பரத்தமையின் மகன் என்று சொல்லி தாவீதை திட்டுவார். அப்பொழுது அவனோடு இருந்தவர்கள் சிமியை கொல்வதற்காக முற்படுகின்ற பொழுது தாவீது தடுப்பார். ஒருவேளை ஆண்டவர் சொல்லி இருந்தால் அதை நாம் எப்படி தடுக்க முடியும் என்று சொல்லி அழுது கொண்டே செல்வதாக இருக்கும். தொடர்ந்து அதே இரண்டு சாமுவேல் பத்தொன்பதாம் அதிகாரத்தை படிக்கின்ற பொழுது தாவீது மீண்டும் அரசராக வந்து நிற்கின்ற பொழுது, இஸ்ரேல் குலம் முழுவதற்கும் அரசராக வருகின்ற பொழுது சிமையை வந்து மன்னிப்பு கேட்பார். நான் தவறு செய்ததை உணர்ந்து கொண்டேன் என்று சொல்லுகின்ற பொழுது தாவீது அவரை மன்னித்து நான் உன்னை கொல்ல மாட்டேன் என்று சொல்லி அவருக்கு வாக்குறுதி கொடுப்பார். மன்னிப்பின் மனிதனாய் தாவீது வெளிப்படுகின்றார். அன்பு சொந்தங்களே, எனவேதான் தாவீதின் குலத்திலே இயேசு தோன்றினார். நம்முடைய வாழ்விலும் இந்த ஒப்பற்ற குணம், மன்னிப்பது இன்னும் சிறப்பாய் நமக்கு துரோகம் செய்தவர்களை, நமக்கு எதிராக செயல்பட்டவர்களை, நம் முதுகில் குத்தியவர்களை, நமக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை, நம்மோடு நம்மை நமக்கு குழி தோண்டியவர்களை நாம் நன்மைகள் வழியாக அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்கின்ற பொழுது, அவர்கள் கஷ்டப்படுகின்ற பொழுது, துன்பப்படுகின்ற பொழுது, தேவையில் இருக்கின்ற பொழுது நாம் முன் சென்று உதவி செய்கின்ற பொழுது அவர்கள் தன் நிலையை குறித்து மனம் வருந்துவார்கள். மன்னிப்பும் மன்னிப்போடு கூட நன்மை செய்கின்ற குணமும் நம்மிடம் வளர்கின்ற பொழுது நாமும் இயேசுவின் அன்பு பிள்ளைகளாய், இயேசுவின் ஆசி பெற்ற மக்களாய், அருள் பெற்ற மக்களாய் ஆற்றலோடு செயல்பட முடியும். தன்னை சுட்டவனை மன்னித்த இரண்டாம் அருள் சின்னப்பர் இன்று புனிதராக உயர்த்தப்பட்டிருக்கின்றார். நாமும் நமக்கு எதிராக துன்பம் செய்பவர்களை, நமக்கு எதிராக குற்றம் செய்தவர்களை முழு மனதோடு மன்னித்து ஏற்றுக்கொள்வோம். நம்மால் முடிந்த உதவிகளை அவர்களுக்கு செய்வதன் வழியாக அவர்கள் மனமாற்றத்திற்கு வழிகாட்டுவோம். கடவுளும் நம் உள்ளத்திலே தங்கி நம்மை ஆசீர்வதிப்பார். அன்பு சொந்தங்களே, எத்தனையோ நேரங்களிலே உங்கள் உள்ளத்திலே இந்த மனக்காயம் இருக்கும். உங்களுடைய நெருங்கிய உறவுகள், உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உடன் பிறந்தவர்கள், சுற்றத்தார் உங்களுக்கு எதிராக செய்த தீமைகளை நினைத்து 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 மனம் வேதனைப்பட்டு கொண்டிருப்பீர்கள். இந்த நேரத்தில் அனைத்தையும் ஆண்டவர் கரங்களிலே கொடுங்கள். தாவீது சொல்வதை போல, ஆண்டவரே உனக்கும் எனக்கும் இடையே நடுவராயிருந்து இதை தீர்த்து வைப்பாராக என்று சொல்லி ஆண்டவர் கரங்களை ஒப்படைப்பாரே, அதே போல உங்களை ஆண்டவர் கரங்களை ஒப்ப ஒப்படையுங்கள். ஆண்டவர் உங்கள் சார்பாக இருப்பார். ஆண்டவர் உங்களுக்கு துணையாக இருப்பார். உங்களை வழி நடத்துவார். உங்கள் வாழ்வில் மேன்மையை காணச் செய்வார். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
கடவுளின் கருணையுண்டு, அந்த கருணைக்கும் உருவமுண்டு. என்றும் உருவத்தில் உயிர் தெழும் உயிரதனால் எங்கள் உள்ளத்தில் உவகையுண்டு. என்றும் உருவத்தில் உயிர் தெழும் உயிரதனால் எங்கள் உள்ளத்தில் உவகையுண்டு.
இயேசுவின் இருதயமே, என்றும் இறங்கிடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே.